எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், ஒர்க்ல கஷ்டம் இருந்தாலும் இங்க வந்து டீ சாப்பிடும்போது மனசு ரிலாக்ஸா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதுக்காகவே வரும்போது ஒரு டீ சாப்பிட்டு போலாம்னு நாங்க வரோம்.
எந்த ஒரு குறைபாடுமே கிடையாதுங்க. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா மரியாதையா பேசுறாங்க. உடனடியா எல்லாருக்கும் சப்ளை பண்றாங்க. அது இல்லாம இங்க இருக்கிற டிஷ் எல்லாமே அருமையா இருக்குது. கோல்டுக்கு கோல்டு ஐட்டம், ஹீட் ஆனா ஹீட் ஐட்டம், இந்த மாதிரி நல்லா பல வெரைட்டிஸா இருக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டு. அதை விட இங்க இருக்கிற மனுஷங்க ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க எங்களை. டீ, காஃபி, மில்க் எல்லாமே இங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நாங்க குடிச்ச மாதிரி நீங்களும் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க, அருமையா சாப்பிட்டு போங்க. ரொம்ப மரியாதையா தாய் போல கவனிக்கிறீங்க. வாங்கம்மா போங்கம்மான்ட்டு மரியாதையா பேசுறீங்க. அந்த மரியாதைக்கோசரமே எல்லா பெண்களும் இங்க வராங்க. இதுதான் உண்மை. நாங்களும் அதுக்காகத்தான் வரோம் தினந்தோறும். கடை ஆரம்பிச்சு 1 வீக்ல இருந்து தான் நாங்க வரோம். இன்னி வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கோம். எந்த ஒரு குறைபாடுமே கிடையாது எங்களுக்கு. இந்த ரெஸ்டாரண்ட் உண்மையிலே மீண்டும் மீண்டும் வளரணும்னு நாங்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நல்ல ரெஸ்டாரண்ட், எந்த ஒரு குறைபாடுமே இல்லை பெண்களுக்கு. இதுல என்ன பாத்தீங்கன்னா நல்லா மெயின் இருக்கு. மனுஷால கூட அந்த மாதிரி யாரும் இல்லைங்க. நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இந்த இன்னும் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இல்லையான்னு ரொம்ப ஃபீல் பண்றோம் நாங்க. அப்படி ஒரு